இரேசர் என்பது நைன்டி சிக்ஸ் எனில் பென்சில் என்பது டேஷ்னு கேட்டிருக்காங்களா? இப்போ இப்போ இந்த மாதிரி ரிவர்ஸ்லேருந்து கவுண்ட் பண்ணி போகணும். Eraser E R A S E R E வந்து எத்தனாவது லெட்டர்? Twenty second. இப்போ டுவெண்ட்டி டூ ப்ளஸ் ஆர் வந்து எத்தனாவது லெட்டர்? ஆர் வந்து நைன்த் லெட்டர் ப்ளஸ் ஏ வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்த் லெட்டர், எஸ் வந்து எயித் லெட்டர், இ வந்து twenty second letter plus R வந்து நைன்த் லெட்டரா? இப்போ இதெல்லாம் ஆட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? Nine eleven nineteen twenty five twenty five ஒரு nine thirty four thirty six three five seven nine ninety six வந்துச்சா? இப்போது பென்சில் கேட்டிருக்காங்க. பிஇஎன்சிஐஎல் பி வந்து எத்தனாவது லெட்டர்? Eleventh letter. இ வந்து டுவெண்ட்டி டூ, என் வந்து தேர்ட்டீன்த் லெட்டரா, C twenty fourth letter, I வந்து eighteenth letter, L fifteenth letter. இப்போ இதெல்லாம் ஆட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? பதிமூணு பதினேழு இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரெண்டு மூணு நாலு ஆறு ஏழு எட் ஒன்பது பத்து நூற்றி மூணு. இப்போது பென்சில் நமக்கு எந்த நம்பர் வருது ஆட் பண்ணால் நூற்றி மூணு. இதுக்கான ஆன்சர் வந்து option C one nought three.